Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தீபாவளி நெருங்கிக்கிட்டு இருக்குது. எல்லார் வீட்லேயும் வந்துட்டு இந்த தேங்காய் பாறைங்கிறது மெயினாக வந்துட்டு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், எல்லாருமே செய்வாங்க. இப்போ அந்த தேங்காய் பாறை வந்து நான் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து எங்கள் அம்மா வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்ததுங்க. நான் அந்த மாடலில் தான் செய்வேன், வேறு எந்த மாடல்லையும் மாற்றி நான் செய்ய மாட்டேன். இப்போ அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பாறைக்கு வந்து மெயினாக வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக அப்போ உடச்சி அப்போயே நம்ம திருவி எடுத்துக்கணும். அப்போ தான் அதில் உள்ள அந்த டேஸ்ட்டு வந்து நமக்கு கிடைக்கும். தேங்காய் மூடி பழசு இருக்குது, ஏற்கனவே திருவி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறது, அதெல்லாம் போட்டால் அந்த டேஸ்ட்டு வராது அந்த அளவுக்கு. அப்போவே உடச்சி அப்போவே நம்ம வந்து திருவணும். இப்போ நான் அந்த ஒரு தேங்காயில் தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ இந்த ஒரு தேங்காய் வந்து இப்போ வந்துட்டு நான் உடச்சி அதை வந்து அடியில் வந்து ரொம்ப துருவ போகிறேன். அடியில் வந்துட்டு அந்த ஓடு கருப்பாக இருக்கும்ல, அது வராத அளவுக்கு மேலோட்டமாக திருவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தேங்காய் வந்து இந்த பாருங்கள் உடச்சிட்டேன். தேங்காய் வந்துட்டு ரொம்ப கொஞ்சம் வந்துட்டு எலசாக இருக்கிற மாதிரி அப்படிலாம் எடுத்துடாதீங்க. கொஞ்சம் வந்து நல்லா முத்த தேங்காவாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப கொப்பரையாகவும் இல்லாமல் கொஞ்சம் வந்துட்டு நல்லா முத்தலாக இருக்கணும் தேங்காய். இப்போ அரை தேங்காவாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் அப்படிலாம் இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. இந்த பாருங்கள் உடச்சிட்டேன். இது ரெண்டுத்தையும் வந்து நான் இப்போ துருவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அவ்வளோதான். இந்த பாருங்கள், இதை மாதிரி திருவி எடுத்துக்கணும். இதை மாதிரி வந்துட்டு வெள்ளை வெள்ளையர்னு அடியில் பாருங்கள், இதெல்லாம் திருவக்கூடாது. அடியில் திருவிட்டோம்னா அந்த கருப்பு, அந்த அடியில் உள்ள கருப்பெல்லாம் இதில் வந்துடும். நமக்கு வந்து அந்த தேங்காய் பாறையில் வந்து கருப்பு கருப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை அப்படியே எடுத்து வச்சலாம். இது வேறு எதுக்காவது நமக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எவ்வளவு இருக்குங்கிறத நம்ம அளந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். நம்ம இதில் அளந்து எடுத்துக்கலாம். சர்க்கரைக்காக வேண்டி தான் நம்ம வந்துட்டு இதை வந்து அளந்து எடுக்கிறோம். கரெக்டாக இதால் ஒரு இது இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோ, இதால் ஒரு இது இருக்குது. கரெக்டாக ஒரு கிண்ணம் இதில் இருக்குது. இப்போ வந்துட்டு ஒன்றரை, இப்போ ஒரு கப்பு வந்துட்டு தேங்காய் எடுக்கிறோம்னா ஒன்றரை கப்பு சர்க்கரை போடலாம். ஆனால் வந்துட்டு ரொம்ப இனிப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் ஒன்றரை கப்பு போட்டோம்னாக்கா. நான் வந்து இப்போ இதால் ஒரு கப்பு தான் இப்போ சர்க்கரை போட போகிறேன். இதால் ஒரு கப் போட்டாலே கரெக்டான அளவாக இருக்கும். ஏன்னா இப்போ வந்துட்டு ரொம்ப சுகர் வந்துட்டு சில பேருக்கு திகட்டிடும் ரொம்ப இருந்தால். இது ஒன்றரை கப்பு போட்டோம்னாக்கா அதிகமாக சுகர் இருக்கும் சர்க்கரை. அதனால் இதால் நான் ஒரு கப் கரெக்டாக போட போகிறேன். இதை இப்போ கோபுரமாக இருக்குது. இப்போ தேங்காய் கரெக்டாக அந்த பாருங்கள் கோபுரமாக இருக்குது. இதே அளவு நம்ம சர்க்கரை கோபுரமாக நம்ம போட்டுக்கலாம். சரி வாங்க, இந்த தேங்காய் வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நம்ம இது வந்து ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் நம்ம வச்சுருப்போம், வீணாக போகாமல் இருக்கும். அதுக்காக வேண்டி இதை லைட்டாக வறுத்து எடுத்துக்கணும். லைட்டாக வந்து அதாவது இது ரொம்ப செவந்து போகாத அளவுக்கு கொஞ்சம் அடுப்பை கொஞ்சம் மெதுவாக வச்சுக்கிட்டு நம்ம இதை வறுத்து எடுக்கணும். பாருங்கள், எண்ணெய் சட்டி வச்சுட்டேன். இதை வந்துட்டு இதில் போட்டு அடுப்பை வந்து ஸ்லோவாக வச்சுக்கோங்க, வேகமாக வச்சுக்காதீங்க, செவந்து போயிடும். செவந்து போனால் ஒன்றுமே பிரச்சனை கிடையாது, டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். ஆனால் கலர் மட்டும் தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்துட்டு அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியமாக தான் வச்சுருக்கேன்.
இதை வந்துட்டு அப்படியே நம்ம வறுத்து எடுத்துடலாம். வறுத்து தான் செய்யணுமா அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது, வறுக்காமல் கூட செய்யலாம். ரொம்ப நாள் வந்துட்டு ஒரு இருக்காது இது. அப்படியே தேங்காய் வந்துட்டு கொஞ்சம் சீக்கிரமே கெட்டு போயிடும்ல, அதனால் இதை கொஞ்சம் வறுத்துட்டு செஞ்சோம்னாக்கா கொஞ்சம் கொஞ்சம் நாள் வச்சுருக்கலாம். ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். இது கொஞ்சமாக செய்கிறதுனால எப்படியுமே வந்துட்டு இது ஒரு ரெண்டு நாள் மூணு நாளில் காலி ஆகிடும். இருந்தாலுமே நான் வந்துட்டு வதக்கிக்கிட்டு தான் செய்கிறேன். உங்களுக்கு செஞ்சு காட்டணுமேன்ட்டு நான் வதக்குறேன். இப்போ கொஞ்சமாக செய்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வதக்காமல் கூட டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ அவ்வளோதான். அந்த பாருங்கள், நல்லா வந்து வறுத்துட்டேன். வாசம் வருது நல்லா, கலரும் அந்தளவுக்கு மாறலை. இப்போ எடுத்துடலாம். அவ்வளோதான். நான் அதே தட்டிலே மாற்றி வச்சுட்டேன். தேங்காய் வந்துட்டு இந்த மாதிரி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், பொல பொலன்னு ஆயிடுச்சு, நல்லா வறுத்தாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு வந்து நமக்கு விருப் விருப்பப்பட்டால் போடலாம், வேணான்னா விட்டுறலாம். இப்போ இந்த முந்திரி பருப்பு வந்துட்டு அப்படியே முழுசாக நம்ம போட போகிறதில்ல, பொடி பொடியாக சும்மா இது மாதிரி வந்துட்டு பொடியாக இது மாதிரி இது மாதிரி வந்து பொடியாக வந்துட்டு உடச்சி வச்சுக்கிட்டோம்னாக்கா எல்லா பர்ஃபிலையும் உங்களுக்கு வந்து எல்லா தேங்காய் பாறையிலையும் உங்களுக்கு வந்துட்டு ஒன்று ஒன்று கிடைக்கும். நம்ம வந்துட்டு நான் இதை ஒரு அஞ்சாறு எடுத்திருக்கேன், ஏழு எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு நான் போடணுன்னு அவசியம் இல்லை, போடலைனாலும் நல்லாயிருக்கும். இதை வந்து நான் பொடியாக நறுக்கிக்கிறேன். பெருசு பெருசாக போட்டோம்னாக்கா ஒரு ஒரு தேங்காய் பாறையில் இருக்கும், ஒரு தேங்காய் பாறையில் இருக்காது. இது மாதிரி பொடியாக போட்டோம்னாக்கா எல்லா தேங்காய் பாறையிலையும் அது ஒன்று ஒன்று இருக்கும். அதுக்கு தான் பாருங்கள், முந்திரி பருப்பு வந்து நல்லா இது மாதிரி வந்து பொடி பொடியாக நான் வந்துட்டு கட் பண்ணிக்கிட்டேன். இதை எடுத்துக்கலாம். இப்போது இது மாதிரி ஒரு பிளேட்டு எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் ட்ரே வச்சுருந்தீங்கன்னா வச்சுங்க. இந்த மாதிரி பிளேட்டு எடுத்து அதில் கொஞ்சமாக கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். நெய் இல்லை எண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றினா கொஞ்சம் வாசமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது வந்துட்டு நல்லா வந்துட்டு இவ்வளோ அளவுக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ அளவுக்கு தான் வரும். பாதி அளவுக்கு நான் அதை தடவிக்கிறேன் நெய். இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம வந்துட்டு அடுப்பு பற்ற வச்சிட்டோம்னா கரெக்டாக இதில் வந்துட்டு சரி இப்படி இருக்கட்டும் கொஞ்சோண்டு, அவ்வளோதான். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படியே ஒரு ஏலக்காவை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்துட்டு எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த முந்திரி பருப்பை வந்து கொஞ்சம் லைட்டாக வறுத்துக்கலாம். கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேன் இந்த முந்திரி பருப்பை வந்து வறுக்கிறதுக்கு.
இது அப்படியே வச்சுக்கலாம். அடுத்தது இதுலேயே வந்துட்டு இதை பாருங்கள், சர்க்கரை இதால் கரெக்டாக ஒரு இது ஃபுல்லாக எடுத்திருக்கேன். தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி வந்து கொஞ்சம் முழுகிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக. ஆ இது போதும் தண்ணி. இப்போ நல்லா இதை அப்படியே கிண்டி விடுங்க. குட்டி குட்டியாக முந்திரி பருப்பு அதில் ஒன்று ரெண்டு இருக்குது, ஏதோ மிதக்குதுன்னு நினைக்காதீங்க. நல்லா கரையட்டும். நான் இதால் கரெக்டாக ஓரளவு தான் போட்டேன். ஓரளவு தேங்காய் கரெக்டாக ஓரளவு தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு இனிப்பு நல்லா பிடிக்கும் அப்படின்னாக்கா இது இன்னும் ஒரு கா கப்பு போட்டுங்க. உப்பு கொஞ்சோண்டு லைட்டாக இத்தினோண்டு அது போட்டோம்னாக்கா அது கொஞ்சம் நல்லா ஸ்வீட்டு வந்து நம்ம சாப்பிடும்போது நல்லா உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், நல்லா வந்து கொதிக்குது. இதுக்கு பாகு பதம் அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. நம்ம தேங்காய் கொட்டி நம்ம கிளறினாலே அந்த பதம் வந்துடும் உங்களுக்கு. இப்போ அடுத்து இந்த தேங்காவை வந்து இதில் கொட்டிடலாம். போதும், கிண்டி விடலாம். இந்த ஏலக்காவை நம்ம போட்டுடலாம். ஒரே ஒரு ஏலக்காவை சர்க்கரையில் போட்டு நுணுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக எடுத்து வந்துருங்க. இப்படி கொஞ்சமாக எடுத்து இந்த கப்பில் வந்து இந்த தண்ணியில் போட்டுருங்க. போட்டிங்கன்னா அதை பாருங்கள், அது அப்படியே கரையாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். இப்படி கையில் எடுத்தோம்னாலும் இந்த பாருங்கள் எப்படி இருக்குது, தெரியுதா? இதுதான் வந்துட்டு கரெக்டான பதம் உங்களுக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொட்டினோம்னா கரெக்டாக இருக்கும். நான் உங்களுக்கு இன்னொரு வாட்டி சொல்லி காட்டுறேன் பாருங்கள். நான் சிம்மில் வச்சுட்டேன் அடுப்பை, இப்போ சிம்மில் வச்சுட்டேன். கொஞ்சமாக இப்படி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியில் வந்து இப்படி போட்டுருங்க. இப்படி போட்டிங்கன்னா இந்த பாருங்கள், அது கரைஞ்சி ஓடாது. அப்படியே வந்துட்டு நமக்கு இந்த பாருங்கள், கையில் எடுத்தால் அப்படி இருக்குது பாருங்கள், தெரியுதா? இதுதான் வந்து பதம். இப்போ நம்ம எடுத்து கொட்டிடலாம். ரொம்ப அதுக்கு மேலே வச்சோம்னாக்கா முருவலாக ஆகிடும் அப்புறமேட்டுக்கு. இப்போ எடுத்து நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ கொட்டிடலாம். இப்போ அந்த பிளேட்டில் வந்து நம்ம நெய் தடவி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து இப்படி கொட்டிடலாம்.
இதில் உள்ளதை அப்படியே எல்லாத்தையும் கை சுடுது. இதில் உள்ளதை அப்படியே எல்லாத்தையும் வலிச்சு இதில் போட்டுடலாம். இதில் இல்லை பாருங்கள், ஒன்றுமே இல்லை பாருங்கள், அவ்வளோதான், ஒன்றுமே இல்லை. இவ்வளோ அளவுக்கு தான் இருக்குது. இது வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். முந்திரி பருப்பை இது மேலே அப்படியே போட்டு நம்ம அமுக்கி விட்டுறலாம். அப்படியே இருக்கட்டும், கொஞ்சம் ஆறட்டும். பாருங்கள், லைட்டாக வந்து ஆறிடுச்சு. இப்போ கோடு போட்டு வச்சிடலாம். அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சுனாக்கா கோடு போட போட்டோம்னா தெரிச்சு தெரிச்சு வந்துடும். இப்போவே வந்துட்டு கத்தி வந்து உங்களுக்கு இறங்குறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த ஸ்டேஜில் போட்டால் தான் நம்ம எடுக்க முடியும். உங்களுக்கு முந்திரி பருப்பு இதை மாதிரி போட பிடிக்காது அப்படின்னாக்கா நீங்கள் அதில் கிளறும் பொழுதே அதில் போட்டு கிளறிடுங்க அப்படியே. அவ்வளோதான். இந்த சைடில் கொஞ்சம் பாருங்கள், நல்லா வந்துட்டு நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு பீஸை வந்து எடுக்கும்போது உடைய தான் செய்யும். இதை பாருங்கள், இதை வந்துட்டு இப்படி எடுத்தால் தான் அடுத்த பீஸ் வரும். அதுக்கு தான் கோடு வந்து நம்ம அழுத்தி போடணுங்கிறது. இதை பாருங்கள், கோட்டை வந்து நம்ம அழுத்தி இப்படி போட்டு வச்சிட்டோம்னா அது இப்படி எடுக்க எடுக்க அப்படி பேர்ந்து பேர்ந்துட்டு வந்துடும். எடுத்தாச்சு. அதே மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட வேண்டியதான். நான் அடியோட கோடு வந்துட்டு போ இப்படி போட்டு வச்சேன். இருந்தாலும் வந்துட்டு இன்னும் அடியோடு அதை வந்து போட்டிருக்கணும். அவ்வளோதான். இனிமேல் சரசரன்னு எடுக்க வந்துடும். போட்டாச்சு. அவ்வளோதான். ஒரு தேங்காய் எடுத்தேன். ஒரு தேங்காயில் இத்தனை கேக்கு வந்திருக்கு. அழகாக எடுத்து அடுக்கி வைப்போம். ப்ரெசன்டேஷன் அழகாக நம்ம வந்துட்டு அழகாக அடுக்கி வைக்கணும். அதான் குழந்தைங்க பார்த்த உடனே கடையில் வந்துட்டு எப்படி வச்சுருக்காங்களோ அதே மாதிரியே இருக்கேன்ட்டு எடுத்து சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். சூப்பரான தேங்காய் பாறை நான் ரெடி பண்ணிட்டேன் என்னோடய ஸ்டைலில். இப்போ நம்ம வந்துட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். முழுசாக ஒன்று உடச்சி காட்டுறேன் உங்களுக்கு. சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது. இனிப்பு வந்து கரெக்டாக இருக்குது. அதிகம் போடாதீங்க. இது கரெக்டான இனிப்பாக இருக்குது. இது தாண்டி போட்டாலும் ரொம்ப திகட்டுற மாதிரி இருக்கும். நான் வந்துட்டு கரெக்டாக இதால் வந்துட்டு ஓரளவுக்கு வந்து தேங்காய் எடுத்தேன். இதால் கரெக்டாக ஓரளவு வந்து சர்க்கரை போட்டேன். அதே அளவு வச்சு நீங்கள் அதிகமாக செய்கிற மாதிரி இருந்தால் இதே மாதிரியே நீங்கள் அளவு வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. சூப்பரான ஒரு தேங்காய் பாறை செஞ்சாச்சு. தீபாவளி பலகாரம் தேங்காய் பர்ஃபி சொல்லுவாங்க. எங்கள் ஊர் பக்கம் தேங்காய் பாறை சொல்லுவோம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.